ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த டோக்ளா ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோங்க. இதை நம்ம ஈவினிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாங்க. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இதை கடலை மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு 250 கிராம் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாயை பேஸ்டாக்கி வச்சுருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இதோட நம்ம ஒரு ஈனோ பாக்கெட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வர்றதுக்காக சேர்க்குறோம். ஈனோ பாக்கெட் சேர்த்து நல்லா இப்படி அடித்து விட்டு கிளறணுங்க. பாருங்கள், நல்லா பொங்கி வரும். இதுதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பவுலில் ஆயில் தடவி வச்சுக்கலாங்க, க்ரீஸ் பண்ணுற மாதிரி. நீங்கள் கேக் செய்கிற ட்ரேலாக இருந்தால் அதில் கூட போட்டுக்கலாம். பார்த்திங்களா, இந்த அளவு நம்ம ஊற்றும் போது கேக் பேட்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இதையும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம். நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க, உள்ளே ஏர் எதுவும் சேராத மாதிரி. இப்போ ஒரு கடாயில் நல்லா தண்ணி சூடு பண்ணி அது மேலே ஒரு பாத்திரம் வச்சு இந்த பேட்டரை நம்ம அது மேலே வச்சு ஸ்டீம் பண்ண போகிறோங்க. மூடி போட்டு ஒரு 45 மினிட்ஸுக்கு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறோம். கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்ருக்கேங்க. அதோட தேவையான அளவு தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச இந்த கலவையை நம்ம இந்த பேட்டர் மேலே ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு 10 to 5 minutes கழித்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக வந்திருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு டிஷ். ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.